ஒரு அமைதியான பசுமையான கிராமத்தில் ஒரு அழகான சிறிய குடில் இருந்தது. அந்த குடிலுக்கு அருகில் ஒரு புத்திசாலி குரங்கு மரங்களுக்கும் கூரைகளுக்கும் இடையில் தாவிக் கொண்டு வசித்தது. குடிலின் பக்கத்தில் தினமும் காலையில் புதிய பால் கொடுக்கும் ஒரு சாதுவான பசு மேய்ந்து கொண்டிருந்தது. வீட்டின் பின்புறத்தில் ஒரு விளையாட்டுத்தனமான ஆடு இருந்தது. அது எப்போதும் இலைகளையும் துணிகளையும் கடித்துக் கொண்டே இருக்கும். வேலியின் மீது ஒரு பெருமையான சேவல் அமர்ந்திருந்தது. அது சூரிய உதயத்தில் முழு கிராமத்தையும் எழுப்பியது. ஒவ்வொரு காலையிலும் அந்த நாளை வரவேற்க சேவல் சத்தமாக கூவியது. கழுத்து மணிகள் மெதுவாக ஒலித்துக் கொண்டிருக்க பசு மெதுவாக வயலை நோக்கி நடந்தது. அந்த ஆடு வண்ணத்துப் பூச்சிகளை துரத்தியது மற்றும் குடிலுக்கு அருகிலுள்ள பாறைகளின் மீது குதித்தது. மாமரத்திலிருந்து குரங்கு இவை அனைத்தையும் பார்த்து சிரித்தது. ஒரு நாள் அந்த குரங்கு விளையாட்டாக சேவலின் சோளத்தை திருடியது. சேவலுக்கு கோபம் வந்து குடிலைச் சுற்றி குரங்கை துரத்தியது. இது ஒரு விளையாட்டு என்று நினைத்து ஆடும் அந்த துரத்தலில் இணைந்தது. பசு பாதையை மெதுவாக மறித்து எல்லோரையும் நிறுத்தியது. குரங்கு தன் தவறை உணர்ந்து வருந்தி சோளத்தை திருப்பிக் கொடுத்தது. திடீரென்று கருமேகங்கள் சூழ்ந்து கனமழை பெய்ய தொடங்கியது. விலங்குகள் பாதுகாப்பிற்காக குடிலுக்குள் ஓடின. உள்ளே இவை அனைத்தும் இதமான சூழல், சிரிப்பு மற்றும் உணவை பகிர்ந்து கொண்டன. மழைக்குப் பிறகு வானத்தில் ஒரு பிரகாசமான வானவில் தோன்றியது. விலங்குகள் அன்பாக வாழவும் ஒருவருக்கொருவர் உதவவும் உறுதியளித்தன. அன்று முதல் அந்த கிராமத்தில் குடில் உண்மையான நட்பின் இருப்பிடமாக மாறியது. நன்றியுடன் Murali.